எங்கேயோ கிளம்புறான், இந்தா கேட்போம். எப்பா, இந்த நயன்தாராவோட ஃபர்ஸ்ட் படம் என்னது?
ஐயா துறை ஐயா துறை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துறை ஐயா.
ஆமாண்ணே. த்ரிஷா அது
இல்ல ஏதோ தெரிஞ்சா பேசுல, மௌனம் பேசியதேவா. லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா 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 இல்ல.
சை, மறந்தே போச்சு. அசின் ஃபர்ஸ்ட் படம்
அசியோட ஐயடா அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? M Kumaran son of Mahalakshmi.
உன்னை நினைத்து கிடையாதா?
இல்லை
இல்ல ஒரு சாங் கூட நடிச்சிருப்பானே, அது கிடையாதா?
இல்லை தெரிஞ்சா நீ எல்லாம் சொல்லணும், புரியுதா? அப்படி இன்ஃபர்மேஷன்லாம் அப்படி கேதர் பண்ணி வைக்கணும். அப்படி ஞாபக சக்தி வைக்கணும் எப்பவுமே. எந்த விஷயம் கிடைச்சாலும் அப்படியே மைண்டில் ஏற்றி அப்படியே உள்ளே போட்டு வைக்கணும். யாரெல்லாம் கேளு, நான் என்னனாலும் சொல்லுவேன்.
சமந்தாவோட ஃபர்ஸ்ட் படம் சொல்லு பாப்போம்.
ஓ இவ ஓ நம்ம சாமு சொல்றியா இல்லை சொல்றியா? சமந்தா நம்ம சாம் குட்டி. பானா காத்தாடி, மனம் பானா காத்தாடியா பறக்குதே, பானா காத்தாடி.
பானா Kaathadi.
Hello, information is wealth, புரியுதா?
Information is wealth.
ம் ம் thank you thank you thank you.
Thank you. Happy wedding anniversary.
என்ன
Happy wedding anniversary. இன்னைக்கு நம்ம கல்யாண நாள். ஆனா அது ஞாபகம் இல்ல. எல்லா ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் படம் எப்படி இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அப்படியே உள்ள வாங்கி உள்ள போட்டுட்டே இருக்கணுமா? அதுல இன்ஃபர்மேஷன் is wealth வேற. கல்யாண நாள் ஞாபகம் இல்ல, மத்த எல்லாம் ஞாபகம் இருக்கும். நீ வா, நீ உள்ள
இல்லை மாப்பு போடணுமா?
வா, உள்ள வா, உனக்கு ஆப்படிக்காத வச்சு.
ஆசை புன்னகை மூஞ்சியில் மூஞ்சி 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 மூஞ்சியில்.